அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எஸ்கே ஆன்லைன் ஸ்டோர்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். எஸ்கே மீன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ கலைவாணி ஆன்லைன் ஸ்டோர்ஸுங்க. ஓகேவா, ஷார்ட்டாக வந்து எஸ்கே ஆன்லைன் ஸ்டோர்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரஸ்டடான ஒரு பிஸ்னஸ் கான்செப்ட். இதில் வேலை என்ன அப்படின்னா, நம்ம டெய்லி வந்து நம்மளோட டேஷ்போர்டை எடுத்து ஸ்டேட்டஸ் வைக்கணும். இதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, எடுத்துகிட்டு ஸ்டேட்டஸ் வைக்கணும், அவ்வளோதான். சரிங்களா? கம்பெனியோட பிஸ்னஸ் பிளான் இமேஜ் இருக்குது, அதை வந்து ஸ்டேட்டஸ் வைக்கணும். ஸோ ப்ரொமோஷன் WhatsApp ஸ்டேட்டஸில் நம்ம ப்ரொமோஷன் பண்ணுறது மூலிமா நமக்கு வந்து இன்கம் தராங்க. ஸோ வியூஸ் போன போகிறதெல்லாம் முக்கியம் கிடையாது. நம்ம காலையில் வைக்கணும், இருபத்தி நாலு மணி நேரம் வைக்கணும். ஓகேவா? காலையில் வச்சு கொஞ்ச நேரம் கழிச்சு அட்டாச் பண்ண போகிறோம், அவ்வளோதான். அந்த வியூஸ் எத்தனை பேருக்குலாம் பார்க்க மாட்டாங்க. ஆனால் நம்ம ஸ்டேட்டஸ் வைக்கிறோமா, நம்ம கம்பெனி பண்ண சொன்ன வேலைக்கு வேலையை கரெக்டாக பண்ணுறோமா, ஸ்டேட்டஸ் வச்சா இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஸ்டேட்டஸ் வைக்கணும், அவ்வளோதான். சரிங்களா? நாலு பேர் ஸ்டேட்டஸ் பார்த்துட்டு வந்து நமக்கு ஜாயின் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. அதனால் WhatsApp ஸ்டேட்டஸ் வழியாக ப்ரொமோஷன் பண்ணுறதுக்காக நமக்கு வந்து இன்கம் தராங்க. இதில் வந்து bronze plan, silver plan, gold plan, நம்ம பிளாட்டினம் பிளான் சொல்லி நாலு பிளான் தான் இருக்குது. ஸோ ஒவ்வொரு பிளானும் என்னென்னு சொல்லி உள்ளுக்குள்ளே நீங்கள் ரிசர்ச் பண்ணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பிரான்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இந்த இடத்துல வந்து பேக்கேஜ் அமௌண்ட் காட்டும். ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா டெய்லி நூறுரூவா கிடைக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி எயிட் டேஸ் வந்து வேலிடிட்டி. எந்த பேக்கேஜ் எடுத்தாலும் ஃபார்ட்டி எயிட் டேஸ் வந்து வேலிடிட்டி இங்கே போட்டுருவாங்க. சரிங்களா? ஸோ பிரான்ஸ் பேக்கேஜ் வந்து ரேட் வந்து இதுதான் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா வந்து நம்ம கட்டி உள்ளே வரோம் அப்படின்னா டெய்லி நூறுரூவா கிடைக்கும். ஸோ ஃபார்ட்டி பர்சன்டேஜ் பிடிப்பாங்க. ஓகேவா? அதுபோக நிதி பேங்க் சொல்லி ஓப்பன் பண்ணி தராங்க. கேஒசிலாம் பண்ணுதில் அதை நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். ஸோ உண்மையான கம்பெனிக்கு எல்லாமே கேஒசி பண்ணுங்க. ஓகேவா? அடுத்து சில்வர் பிளான் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த அமௌண்ட் காட்டிட்டு இருக்கும். இந்த அமௌண்ட் கட்டினீங்க அப்படின்னா டெய்லி நூற்றி ஐம்பது ரூபா வந்து கிடைக்கும். ஸோ கோல்டு பிளானில் இரநூத்தி ஐம்பது ரூபா வந்து கிடைக்கும். மூவாயிரத்தி ஐநூற்றி நாற்பது ரூபா கட்டினீங்க அப்படின்னா இரநூத்தி ஐம்பது ரூபா கிடைக்கும். ஸோ பிளாட்டினம் பிளானில் ஐநூறுரூவா கிடைக்கும். ஏழாயிரத்தி அறுநூற்றி எழுபது ரூபா கட்டினீங்கன்னா டெய்லி ஐநூறுரூவா. ஸோ ஃபார்ட்டி பர்சன்ட் பிடிச்சது போக உங்களுக்கு வந்து கிரெடிட் ஆகும். அது இல்லாமல் நிதி பேங்குக்கு சம் சார்ஜஸ் வந்து மந்த்லி மந்த்லி பிடிப்பாங்க. ஏன் ஏன் நிதி பேங்க் ஓப்பன் பண்ணி தராங்க இந்த கம்பெனியில் அப்படின்னா, நிறைய பேங்கிங் நிறைய ஆன்லைன் பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதில் என்ன நடக்கும் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட க்ரோத் வந்த வாட்டி அந்த பேங்கிங்லேருந்து மணி சென்ட் பண்ண முடியாது. ஸோ அதனால் இந்த கம்பெனி அடிஷ்னலாக இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நிதி பேங்க் சர்வீஸோட அந்த பர்மிஷன் வாங்கியிருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் அப்ரூவலோட அவர் வந்து பண்ணி வாங்கியிருக்காரு எம்டி. ஸோ பாராட்டக்கூடிய செயல், யார் வந்தாலும் எதுவும் பண்ண முடியாது. ஓகேவா? அது இல்லாமல் நம்ம கேஒசி டாக்குமெண்ட் தான் அனுப்புகிறோம் நம்மளோட இதில் வந்து. அதனால் வந்து ரெக்கார்டு வந்து ப்ராப்பராக இருக்கும். லீகல் வைஸாக வந்து எந்த இஷ்யூஸும் வராமல் இதில் வந்து பார்த்துப்பாங்க. அதான் வந்து இதில் இருக்கக்கூடிய ஹைலைட்டு. நிதி பேங்க் நமக்கு சேலரி அக்கௌண்ட் மாதிரி ஓப்பன் பண்ணி தராங்க. சரிங்களா? ஸோ இதில் இதில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக சம்பாதிப்பீங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பிளான் எடுத்து இப்போ தான் வந்து ஒன் மந்த் ஆக போகுது. ஸோ மூணு வாரம் ஆச்சுங்க. மூணு வாரத்துலேயே நாற்பத்தி மூணாயிரம் பக்கம் ஏர்ன் பண்ணியிருக்கேன். இப்போ லாஸ்ட்டாக வந்து என்னோடய பேக்கேஜ் வந்து முடிய போகிற டேட் வந்து இங்கே காட்டிகிட்டு இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பைரி டேட் மூணு ஒன்பது. ஓகேவா? இன்னும் வந்து எனக்கு எவ்வளோ டேட் இங்கே இன்றைக்கி தான் இருபதாம் தேதி இல்லையா?
ஸோ இங்கே வந்து காட்டிகிட்டு இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி காட்டிகிட்டு இருக்கும். ஸோ நான் நாலு பேக்கேஜ் எடுத்திருக்கேன். ஒரு ஆள் வந்து நாலு பேக்கேஜ் எடுத்துக்கலாம், நாலு பேக்கேஜுக்கு இன்கம் கிடைக்கும். ஓகேவா? ஆயிரரூவா எனக்கு டெய்லி வந்துட்டு இருக்குங்க. சரிங்களா? அதாவது ரெஃபரே பண்ணாமல் ஆயிரரூவா வந்துட்டு இருக்கு. ஆயிரரூவாவில் ஃபிஃப்டி பர்சன்ட் ரெடக்ஷன் போனால் கூட எனக்கு வந்து ஐநூறுரூவா ஒரு நாளைக்கு வந்து இந்த கம்பெனியில் வந்துட்டு இருக்கு. நாலு பேக்கேஜ் ஒட்டுக்கா எடுத்தா. ஓகேவா? ஸோ இதெல்லாம் அமௌண்ட் கால்குலேட் பண்ணி நீங்கள் கட்டிக்கலாம். எப்படி கட்டணும், எப்படி இபின் வாங்கணும், அதெல்லாம் வந்து நான் சொல்லிக் கொடுப்பேன். நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது நிறைய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி நம்பர் மிஸ் பண்ணிடுவீங்க. மிஸ் பண்ணிட்டாலும் பரவாயில்ல, என்னை கேட்டு வாங்கிக்கோங்க. எனக்கு இங்கே வந்து காட்டி இந்த ஆப்ஷனில் காட்டிகிட்டு இருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து கிருஷ்ணன், சேது இதெல்லாம் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஐடி நம்பர் வந்து இதுதான், இந்த இடத்துல வந்து ஐடி நம்பர் காட்டிகிட்டு இருக்கும். ஓகேவா? இந்த இந்த இடத்துல காட்டிகிட்டு இருக்கும். ஸோ நீங்கள் வந்து லாகின் லிங்கை கிளிக் பண்ணி ஐடி நம்பர், இந்த ஐடி நம்பர் போட்டு லாகின் பண்ணால் தான் லாகின் ஆகும். சரிங்களா? ஸோ நிறைய பேர் பண்ணியிருக்கீங்க. இருபத்தி ரெண்டுனா இரநூத்தி இருபது பேர் பக்கமாக பண்ணியிருக்கீங்க. ஆனால் ஆக்டிவேட் பண்ணது ஒரு ஐம்பது பேர் தான் ஆக்டிவேட் பண்ணியிருக்கீங்க. ஓகேங்களா? ஸோ வாங்க, நான் சொல்லித்தரதுக்கு ரெடியாக இருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களோட வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக நீங்கள் கற்றுக்கலாம். ஓகேவா? வேலை சிம்பிள் தாங்க. வேலை என்ன அப்படின்னா, நம்ம ஸ்டேட்டஸ் வச்சு மறுபடியும் வந்து எடுத்து அட்டாச் பண்ண போகிறோம். எந்த ஆப்ஷனில் போய் அட்டாச் பண்ண போகிறோம்? ஸோ இங்கே பாருங்க, மேலே வந்து இந்த ஆப்ஷன் இருக்கா, இதில் போயிட்டு WhatsApp இன்கம் இருக்குது, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே கிளிக் அப்லோட்னு இருக்குது. நம்ம ஸ்டேட்டஸில் வச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கணும். டேஷ்போர்டை கிளிக் பண்ணி அந்த இமேஜை கரெக்டாக வந்து அட்டாச் பண்ண போகிறோம். அவ்வளோதான். அந்த இமேஜ் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அந்த எந்த இமேஜும் அந்த அட்டாச் பண்ணுவீங்க. நம்ம டேஷ்போர்டு இமேஜ் தான் வைக்க சொல்லியிருந்தேன். அந்த இமேஜை ஸ்க்ரீன்ஷாட் வச்சிருப்பீங்க இல்லையா WhatsApp ஸ்டேட்டஸில், அதை மறுபடியும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை டைமு வியூஸ்லாம் போனதெல்லாம் காமிக்க இல்லையா, அதை வந்து அட்டாச் பண்ண போகிறீங்க. அவ்வளோதான். சரிங்களா? ஸோ சிம்பிளான வேலைங்க. இப்போ நான் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். ஓகே, நம்ம WhatsApp ஸ்டேட்டஸில் வச்சதை நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிட்டேன். இதுதான் டேஷ்போர்டு நம்ம வைக்க போகிறோம். ஸோ இதை வந்து நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிட்டேன். இங்கே பாருங்கள் என்ன காட்டிகிட்டு இருக்குது. டுடே ஒம்பது பதினாலுக்கு வச்சுருக்கேன். ஓகேவா? இந்த மாதிரி வந்து காட்டணும். இதை WhatsApp ஸ்டேட்டஸில் வச்சு நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தது. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி காட்டணும். இந்த இதுதான் வந்து மெயினாக நோட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வியூஸ் வந்து நம்ம நூற்றி நாற்பத்தேழு வியூஸ் போயிருக்கு. வியூஸ்லாம் பார்க்க மாட்டாங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு உடனடியாக கூட எடுத்து அட்டாச் பண்ணலாம். ஆனால் வந்து கம்பெனி கண்டிஷன் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் WhatsApp status வைக்கணும். அவ்வளோதான். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கணும். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை அட்டாச் பண்ண போகிறோம். ஸோ நம்ம மறுபடியும் வந்து எஸ்கே ஆன்லைன் ஸ்டோர்ஸோட லாகின்குள்ளே வந்துட்டோம். ஸோ இங்கே பாருங்க, எங்கே போய் அட்டாச் பண்ணோன்னா அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த இதை கிளிக் பண்ணினாவே, ஸோ இங்கே பாருங்கள், இந்த இதை கிளிக் பண்ணினாவே இங்கே வந்து WhatsApp WhatsApp இன்கம் இருக்குமா, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. சரியா? அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்து கிளிக் டு அப்லோட்னு கேட்கும். ஓ, நான் நாலு பிளான் எடுத்தனால நாலு பிளானுக்கும் ஒரே இதுதான் அட்டாச் பண்ண போகிறேன். சரிங்களா? நீங்கள் ஏதாவது ஒரு பிளான் மட்டும் எடுத்திருந்தீங்கன்னா ஒன்று மட்டும் தான் அட்டாச் பண்ண போகிறீங்க. ஸோ இங்கே பாருங்கள், கிளிக் டு அப்லோடை கிளிக் பண்ணி நான் வந்து இப்போது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இங்கே வந்துச்சு பார்த்தீங்களா, இதை வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன், அப்லோட் கொடுக்குறேன். அவ்வளோதாங்க. இப்போ வந்து கோல்டு பிளானுக்கு உண்டான இன்கம் ஆட் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக வாலெட்டில். ஸோ அடுத்தது கிளிக் டு அப்லோட் மறுபடியும் கொடுக்குறேன். ஸோ இதை வந்து சூஸ் ஃபைல் கொடுக்குறேன் கொடுக்குறேன் மறுபடியும் அதே இதுதான் அட்டாச் பண்ண போகிறேன். சரிங்களா? ஸோ இது வந்து ப்ரொமோஷன் பண்ணுறதுக்காக தான் நமக்கு இன்கம் தராங்க. WhatsApp ஸ்டேட்டஸ் வைக்கிறதுனால தான் இன்கமாக கம்பெனிக்கும்னா கிடையாது. ஸோ ப்ரொமோஷன் ஆகுது, அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி ப்ரொமோஷன் பண்ணுறது நமக்கு இன்கம் தராங்க. ஓகேவா? ஸோ இந்த இதில் மட்டும் தான் ப்ரொமோஷன் பண்ணுமா? நீங்கள் வேறு இதில் பண்ணலாம், வேணாம் வேணால் பண்ணலாம், நீங்கள் உங்கள் இஷ்டம். உங்களுக்கு ரெஃபர் இன்கம் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி எல்லாமே அப்லோட் அப்லோட் சொல்லி நான் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? அப்லோட் அப்லோட் சொல்லி நான் கொடுத்தாச்சுங்க.
ஸோ இந்த மாதிரி வந்து அப்லோட் வந்துச்சுனாவே எல்லாமே வந்து அட்டாச் பண்ணிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து டேஷ்போர்ட் செக் பண்ணி பார்க்கலாம். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணாயிரம் பக்கமாக இருந்ததா, இப்போ நாற்பத்தி நாலாயிரத்தி சம்திங் வந்து ஆட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி வந்து ஆட் ஆகிடும். ஸோ மொத்தமாக நான் வந்து முப்பதாயிரரூவா பக்கமாக விட்ரா கொடுத்துருக்கேன். ஸோ இதில் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி எனக்கு வந்து வந்துருச்சுங்க. ஓகே, நான் போட்டது பார்த்தீங்கன்னா பதினாலாயிரரூவா. எல்லா பேக்கேஜும் சேர்த்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு எவ்வளோ வரும்னு தெரியுங்களா? பதினாலாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா. நான் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப் விட்ரா எடுத்து முப்பது முப்பதாயிரரூவா. ஃபிஃப்டி ஃபிஃப்டி வந்தால் கூட பாஞ்சாயிரரூவா போட்டதை எடுத்தாச்சு. இதுக்கு மேலே வரதெல்லாம் நமக்கு லாபம் தான். ஸோ இந்த பதினஞ்சு நாள் இன்கம் வந்து நமக்கு வந்து லாபம் தான். சரிங்களா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வந்து விட்ரா பண்ணியிருந்தேன் காலையில். காலையில் கூட ஒரு வீடியோ போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த வீடியோவில் நான் வந்து விட்ரா பண்ணி காமிச்சிருப்பேன். ஸோ இங்கே வந்து ஆப்ஷனில் போய்க்கிறேன். ஸோ மேக் விட்ரான்னு சொல்லி கொடுத்து நான் காலையில் விட்ரா கொடுத்துருந்தேன். விட்ரா ஹிஸ்ட்ரி வந்து அப்ரூவ் பண்ணிட்டாங்க. காலையில் வந்து பெண்டிங் இருந்துச்சு இல்லையா, இங்கே பாருங்கள், இன்றைக்கி விட்ரா கொடுத்துருக்கேன், ஆயிரரூவா கொடுத்துருக்கேன். பிரான்ஸ் பிளானில் அப்ரூவ் ஆயிடுச்சு. ஸோ பிரான்ஸ் பிளான் ஆனால் செவ்வாய்க்கிழமைனா பிரான்ஸ் பிளானில் விட்ரா கொடுத்துக்கலாம். ஆயிரரூவா மட்டும் தான் கொடுக்க முடியும், அது ஸ்டாண்டர்டு. ஓகேங்களா? ஆயிரரூவா இருந்துச்சுன்னா கொடுத்துக்கலாம். ஸோ மீதி மீதி பேலன்ஸ் உள்ள பணத்தை மறுபடியும் அடுத்த வாட்டி ஆயிரரூவா சேரும்போது மறுபடியும் அடுத்த வாரத்தை விட்ரா ஆப்ஷன் ஓப்பன் ஆகும், கொடுத்துக்கலாம். ஸோ நாளைக்கு வந்து சில்வர் பிளான் ஓப்பன் ஆகும். நாளைக்கு நான் விட்ரா கொடுப்பேன். ரெண்டாயிரம் வந்தால் விட்ரா கொடுத்துக்கலாம். இப்போ போன வாட்டி ரெண்டாயிரம் விட்ரா கொடுத்துருக்கேன். ஸோ அடுத்தது கோல்டு பிளான். ஸோ கோல்டு பிளானில் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் வந்தால் விட்ரா பண்ணிக்கலாம். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட்டாக பண்ணியிருக்கோம், லாஸ்ட்டாக இந்த ரேட்டில் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ வந்து நாளைக்கும் பண்ண போகிறோம். நான் ஸோ நாளைக்கு வந்து சில்வர் பிளான் பண்ண போகிறோம். நாளைக்கு கோல்டு பிளான். ஸோ அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா பிளாட்டினம் பிளான் ஐயாயிரம் வந்தால் பண்ணிக்கலாம். எல்லாமே வாலெட்டில் இருக்குது, பண்ணிக்கலாம். சரிங்களா? அதுக்கு வந்து மேக் விட்ரான்னு சொல்லி இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை கிளிக் பண்ணாவே நமக்கு நீங்கள் என்ன பிளான் சூஸ் பண்ணீங்களோ அந்த பிளானை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நாலு பிளானும் ஓப்பன் ஆகும். ஸோ நாலு பிளான் எடுத்தீங்கன்னா நாலு பிளான் ஓப்பன் ஆகும். ஏதோ ஏதோ ஒன்று தான் எடுத்தீங்கன்னா ஏதோ ஒன்று தான் ஓப்பன் ஆகும். சரிங்களா? ஸோ பிரான்ஸ் பிளானுக்கு இன்றைக்கி கொடுத்தாச்சு. இன்னும் வந்து வாலெட்டில் இருக்குது. நான் அடுத்த வாரம் ஆயிரம் ரூபா கொடுத்துப்பேன். சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் பிளான். சில்வர் பிளானில் ரெண்டாயிரம் வந்தால் கொடுத்துக்கலாம். இப்போ ஆயிரத்தி எட்நூற்றி இருபது ரூபா வந்துச்சு. நாளைக்கு நான் ஒன்று வச்சுட்டேன் அப்படின்னா அது வந்து ஆட் ஆகிடும். நாளைக்கு நான் வந்து சில்வர் பிளான்லையும் கொடுத்துருவேன். ஸோ அடுத்து வந்து கோல்டு பிளான். கோல்டு பிளானில் மூவாயிரம் வந்தால் எடுத்துக்கலாம். மூவாயிரரூவா வந்து ஆல்ரெடி இருக்குது இருக்குது நான் எடுத்துப்பேன். ஓகேவா? அடுத்து வந்து பிளாட்டினம் பிளான். பிளாட்டினம் பிளானில் மூவாயிரத்தி நானூறுரூவா தான் இருக்குது. அது வெள்ளிக்கிழமைக்குள்ளே ஐயாயிரம் வந்துச்சுன்னா நான் வந்து கொடுத்துப்பேன். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நாம கொடுத்துக்கலாங்க. விட்ரா வந்து நம்ம வாரத்தில் நாலு நாள் ஒவ்வொரு பிளானுக்கும் ஒவ்வொரு டே. ஓகேங்களா? விட்ரா கொடுத்தா நிதி பேங்க்கில் போட்டுருவாங்க. நிதி பேங்க்கில் நம்ம கேஒய்சி பண்ணிக்கணும். இந்த பிஸ்னஸ் கான்செப்டில் நிதி பேங்க்கில் போட்டுருவாங்க. ஸோ நிதி பேங்க் எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படின்னா அது கம்பெனியை ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ அது எப்படி ஓப்பன் ஆச்சா கண்டுபிடிக்கிறது, ஜாயின் பண்ணாங்களா அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போது இப்போ நான் வரேன் பாருங்கள், டேஷ்போர்டு வந்துட்டேன். சரிங்களா? இந்த ப்ரொஃபைல் பேஜ்லேயே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ இந்த ப்ரொஃபைல் பேஜில் மேலே தள்ளி பார்த்தீங்கன்னா இந்த அக்கௌண்ட் டீட்டெயில்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வந்துச்சுன்னா உங்களுக்கு நிதி பேங்க் கிரியேட் ஆச்சுன்னு அர்த்தம். இந்த அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எப்போ உங்களுக்கு வந்து வரும் அப்படின்னா அந்த ஆப்ஷன் வந்து ஆட்டோமேட்டிக்காக கம்பெனி வந்து கொடுப்பாங்க. அப்படின்னா நீங்கள் வந்து ஐடி ப்ரூஃப்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஐடி ப்ரூஃபில் உங்களோட கேஒய்சி டாக்குமெண்ட்ஸ், அதாவது Aadhaar card front and back கரெக்டாக கிளியராக அட்டாச் பண்ணணும். அதே மாதிரி பேன் கார்டு, ஓகேவா, அதை அட்டாச் பண்ணும். ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி இல்லைன்னா டிரைவிங் லைசன்ஸு அதை அட்டாச் பண்ணணும், ஓகேவா. முக்கியமாக ஆதார் கார்டு, பேன் கார்டு இம்பார்ட்டன்ட்ங்க. டிரைவிங் லைசன்ஸ் அது ஆப்ஷனல் தான், அதுவும் கொடுக்கணும். அது இல்லாத பட்சத்தில் ஓகே தான், அதுவும் சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அட்டாச் பண்ணணும். இங்கே சூஸ் ஃபைல் கொடுத்து உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து அட்டாச் பண்ணிக்கோங்க, இல்லைனா செல்ஃபி ஃபோட்டோ வந்து அட்டாச் பண்ணிக்கோங்க. கிளியராக வந்து உங்களோட ஃபேஸ் வந்து தெரியணும். அது எதுக்காகனா இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்காக தான். அது இந்த அக்கௌண்ட்டை வந்து ஓப்பன் பண்ணுவாங்க, நம்ம ஐடி ப்ரூஃப்லாம் வச்சு ஓப்பன் பண்ணுவாங்க. இதை வந்து வெப்சைட்லேயும் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து ஃபிசிக்கலாக கம்பெனியோட குரூப்ஸில் மூணு பிடிஎஃப் கொடுத்துருக்காங்க. அந்த பிடிஎஃப்லேயும் நம்மளோட கேஒய்சி டாக்குமெண்ட் அட்டாச் பண்ணி நம்மளோட ஐடி நம்பர், நம்மளோட டீட்டெயிலாம் போட்டு கம்பெனிக்கு கொரியர் அனுப்பிடணும். இதுதான் வந்து மெயினாக பண்ணக்கூடிய வேலை. அதுக்கப்புறம் வந்து வேலைலாம் வெரி சிம்பிள். இந்த டேஷ்போர்டை எடுத்து எடுத்து நம்ம டெய்லி ஸ்டேட்டஸ் வைக்கணும், எடுத்து அட்டாச் பண்ண போகிறோம். இன்கம் ஆட் ஆக போகுது. இது வந்து ட்ரஸ்டடான கம்பெனி, எல்லாம் பயன்படுத்திக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க, சரிங்களா? எல்லாமே சொல்லிக் கொடுக்க நாங்கள் வெடி ஆல்ரெடி எல்லா வீடியும் நாங்கள் போட்டிருக்கோம். இப்போ கூட விட்ரா எடுத்து நாங்கள் வந்து அப்ரூவ் ஆயிடுச்சு, நிதி பேங்க்கில் வந்திருக்கு, அதையும் நான் காட்டுறேன். ஓகே, இதாங்க நிதி பேங்க் அக்கௌண்ட்டு, ஓகேவா. இதை நான் ஷோ பண்ணாவே வீடியோ வந்து டெலிட் ஆயிடுது. ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்கேன் இதை பற்றி. ஆனால் வந்து யூடியூப்பில் வந்து டெலிட் ஆயிடுது. ஆனால் ஏன்னா வந்து அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ்லாம் காட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு, இது வந்து அக்கௌண்ட் தான், இது வந்து நிதி பேங்க்குன்னு சொல்லி ஒரு அக்கௌண்ட்டு, இதெல்லாம் காட்டக்கூடாதுன்னு சொல்லி ரூல்ஸ் இருக்குது. நான் வந்து கொஞ்சம் ப்ளர் பண்ணிக்கிறேன், ஓகேவா. ஸோ இங்கே பாருங்கள், இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்துருவாங்க. இதை இதுக்குன்னு தனியாக அப்ளிகேஷன் இருக்குது, இதுக்குன்னு தனியாக அப்ளிகேஷன் இருக்குது. உங்களோட இமெயில் ஐடிக்கு நீங்கள் எல்லா ஐடி ப்ரூஃப் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மெயில் மெயிலுக்கு வந்து மெயில் பண்ணி விட்ருவாங்க. உங்களோட ஐடி நம்பர், பாஸ்வேர்டு, இதுக்கு இதுக்கு தனியாக ஐடி நம்பர், பாஸ்வேர்டு வந்து உங்களுக்கு வந்து வரும். அதை நீங்கள் போட்டு லாகின் பண்ணிக்கலாம். எல்லாமே நாங்கள் சொல்லிக் கொடுப்போம், சரிங்களா. ஸோ இந்த we balance பாருங்கள், இன்றைக்கி வந்து ஆயிரரூவா கொடுத்தேன், ஓகேவா. ஆயிரரூவா கொடுத்ததில் ஆல்ரெடி அறுபத்தேழு ரூபா பேலன்ஸ் இருந்துச்சு. இப்போ இங்கே பாருங்கள், ஸ்டேட்மெண்ட் காட்டுறேன். இந்த ஸ்டேட்மெண்ட்டில் சேவிங் ஸ்டேட்மெண்ட் காட்டுறேன், ஷோ பண்ணுறேன். இன்றைக்கி ஸ்டேட்மெண்ட் மட்டும் காட்டும். ஸோ ஃபிஃப்த்து விட்ரா அறநூறுவா வந்து கிரெடிட் ஆகிடுது, ஓகேவா. மொத்தம் டோட்டல் பேலன்ஸ் அறுநூற்றி அறுபத்தேழு ரூபா. ஸோ இதை வந்து நம்ம விட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். இதுவும் அக்கௌண்ட் தானே. ஸோ இதை வந்து விட்ரா பண்ணி எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன ப்ரொசீஜர் அப்படின்னா ஒன்றும் இல்லை, சிம்பிள் தான். நம்மளோட நெட் பேங்கிங் எப்படி யூஸ் பண்ணுவோம், இங்கே பாருங்க, இந்த ஆப்ஷன் தான் நம்ம முக்கியமாக பயன்படுத்த போகிறோம். நெஃப்ட் நெஃப்ட் ஐஎம்பிஎஸ் ட்ரான்ஸ்ஃபர் மட்டும் கிளிக் பண்ணிட்டு இங்கே வந்து ஆட் பெனிஃபிஷரி கொடுக்கணும். ஆட் பெனிஃபிஷரி கொடுத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அக்கௌண்ட் நம்பர் வந்து என்டர் பண்ண சொல்லி கேட்கும். இந்த மாதிரி வந்து அக்கௌண்ட் நம்பர், உங்களோட அக்கௌண்ட் நம்பரை கரெக்டாக என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிட்டு வெரிஃபின்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. உங்கள் அக்கௌண்ட் நம்பர் என்டர் பண்ண போறீங்க, வெரிஃபின்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட நேமு என்டர் பண்ணிக்கோங்க, இமெயில் ஐடி என்டர் பண்ணிக்கோங்க, ஃபோன் நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க கரெக்டாக. ஸோ பேங்க் நேம், ஓகேவா, பேங்க் நேம் என்டர் பண்ணிக்கோங்க. ஹெச்டிஎஃப்சியா ஐடிஎஃப்சியா இந்த மாதிரி கேட்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து இந்தியன் பேங்க்கா அந்த மாதிரி கொடுப்பாங்க இல்லையா, பேங்க்குன்னு சொல்லி ஆட் பண்ணிக்கோங்க. ஹெச்டிஎஃப்சி பேங்க்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க், இந்தியன் பேங்க்னா இந்தியன் பேங்க் அப்படின்னு சொல்லி போடணும், ஓகேவா. அக்கௌண்ட் நம்பர், உங்களோட அக்கௌண்ட் நம்பரை கரெக்டாக போட்டுங்க. கன்ஃபார்ம் அக்கௌண்ட் நம்பர் இங்கே இங்கே அக்கௌண்ட் நம்பர் போட்டிருப்பீங்க, அதே காப்பி பண்ணி இங்கே போட்டுக்கோங்க, ஓகேவா. ஐஎஃப்சி கூட கரெக்டாக போட்டுக்கோங்க. யூபிஐ ஐடி, யூபிஐ ஐடி வந்து ஜிபேல யூஸ் பண்ண தெரியும் இல்லையா, உங்களோட யூபிஐ ஐடி தெரியும் இல்லையா, அதை வந்து கரெக்டாக எடுத்து போட்டுக்கோங்க. சேவ் கொடுத்துருங்க, சேவ் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா மறுபடியும் பேக் வந்துட்டிங்கன்னா ஸோ இந்த ஆப்ஷனில் போய் நாங்கள் அக்கௌண்ட் நம்பர் ஆட் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெஃப்ட் ட்ரான்ஸ்ஃபர், நெஃப்ட் ட்ரான்ஸ்ஃபரில் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி நீங்கள் ஆட் பண்ணீங்க இல்லையா பெனிஃபிஷரி, இங்கே காட்டிகிட்டு இருக்கும் பாருங்கள். ஸோ இங்கே வந்து இங்கே காட்டிட்டு இருந்துச்சுன்னா நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்க அர்த்தம். இதை கிளிக் பண்ணாவே இங்கே வந்து ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே ஃபில் ஆகிடும். ஸோ உங்களோட அக்கௌண்ட் நம்பர் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள், ஐஎஃப்எஸ்சி கோடு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து பேலன்ஸ் வந்து இங்கே காட்டிகிட்டு இருக்கோம். இங்கே வந்து என்ட்ரு அமௌண்ட் சொல்லி கொடுக்கணும். ஸோ இதுலேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் பிடிப்பாங்க ஒவ்வொரு ட்ரான்சாக்ஷனுக்கும். நீங்கள் எப்போ வேணால் ட்ரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ நான் எனக்கு வந்து நாளைக்கு விட்ரா வரும், நாளைக்கு விட்ரா வரும். நான் இதில் கூட சேஃபாக வச்சு அதுக்கப்புறம் கூட நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிப்பேன் நான். ஓகேவா? ஸோ இப்போ எக்ஸாம்பிள் இப்போ அறுநூற்றி அறுபத்தேழு ரூபா இருக்கா? ஸோ எக்ஸாம்பிள் பாருங்கள், இப்போது டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜஸ் பிடிப்போம். அதனால் வந்து நான் இங்கே எவ்வளோ கொடுக்குறேன், அறநூற்றி ஐம்பத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபா நான் கொடுத்துக்கிறேங்க. ஓகேவா? அறுநூற்றி ஐம்பது ரூபா கொடுக்குறேன். இப்போ வந்து ரீமார்க்கில் எது வேணால் என்ட்ரு பண்ணிக்கலாம். ஓகேவா? உங்களுக்காக நான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ சார்ஜஸ் ரெண்டு ருபீஸ் போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி நான் இது பண்ணிக்கிறேன். ஸோ கன்ஃபார்ம் கொடுக்குறேன். ஸோ கன்ஃபார்ம் கொடுத்துட்டா அவ்வளோதாங்க, ஃபோர் ஹவர்ஸில் நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். ஸோ பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் ஆகிடுச்சு. ஸோ ஓகே கொடுக்குறேன். இப்போ வந்து பேலன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா அஞ்சு புள்ளி ஆறு தான் இருக்குது. ஸோ எவ்வளோ சார்ஜஸ் பிடிச்சிருக்காங்க, ஒரு டிரான்சாக்ஷன் ஒரு பாஞ்சு ரூபா பக்கம் பிடிக்கிறாங்க, அவ்வளோதான். சரிங்களா? இதில் ஒரு பிடிப்பு பிடிப்பாங்க. எப்படி பார்த்தாலுமே வந்து கம்பெனியில் நமக்கு வந்து பணம் வருமானம் கிடைக்குதுங்க. நாற்பத்தஞ்சு நாளில் வருமானம் கிடைக்குது. நமக்கு அதிகமாக கொடுத்து அதிகமாக பிடிக்கிறாங்க. அது எதுக்காக பிடிக்கிறாங்கன்னா, இந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நம்ம மாதம் மாதம் பணம் கட்டணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாற்பது பர்சன்ட் பிடிக்கிறாங்க. ஸோ ஃபிஃப்டி பர்சன்ட் எப்படியும் போகும், ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து உங்களுக்கு லாபம். ஸோ மற்ற கம்பெனி கூட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது எல்லாமே லாபம் தான். ஓகேங்களா? அதாவது மற்ற கம்பெனிலாம் கம்மியாக தான் கொடுக்குறாங்க, இவங்க அதிகமாக கொடுத்து கம்மி பண்ணுறாங்க. கொஞ்சம் பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி தான். ஓகேங்களா? ஆனால் மற்ற கம்பெனியோட அதிகமாகவே இதில் வருமானம் வந்து கிடைக்கும் நாற்பத்தஞ்சு நாளில். ஸோ நாற்பத்தஞ்சு நாளுக்கு ஒன்ஸ் நம்ம வெயிட் அப் பண்ணிட்டே பண்ணிட்டே இருக்கும்போது நம்ம மூணு மாதத்துலேயே நம்ம போட்டதெல்லாம் டபுளாக, அதாவது எல்லா பிளானையும் சேர்த்து சொல்கிறேன், டபுளாக கிடைக்கும். சரிங்களா? இதே வந்து நீங்கள் பிரான்ஸ் பிளான் மட்டும் எடுத்தீங்கன்னா நாலு மடங்கு இன்கம் கிடைக்கும் மூ மூணு மாதத்தில். ஓகேங்களா? மற்ற கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு டூ டபுள் மடங்கு தான் மூணு மாதம் ட்ரை பண்ணாவே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாலு மடங்கு இன்கம் கிடைக்கும். ப்ராஃபிட்டாகவே ரெண்டு மடங்கு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ பிரான்ஸ் பிளானில் ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லா பிளானும் எடுக்கிறதா இருந்தால் எடுத்துக்கோங்க. டீம் லீடர்ஸ்லாம் எல்லா பிளானும் எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த பிஸ்னஸ் கான்செப்டில் எல்லா பிளானும் நீங்கள் எடுத்துக்கிறது பெஸ்ட்டுங்க. ஏன்னா டீம் லீடர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எந்த பிளானில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்களோ அந்த பிளானுக்கு தான் நீங்கள் ரெஃபர் பண்ண முடியும். அடுத்த பிளானுக்கு நீங்கள் ரெஃபர் பண்ணணும் அப்படின்னா முடியாது. நீங்கள் அந்த பிளான் சூஸ் பண்ணியிருந்தா தான் அடுத்த பிளானுக்கு ரெஃபர் பண்ண முடியும். இல்லைன்னா அவங்க வந்து வேறு யார் அந்த பிளான் எடுத்துருக்காங்களோ அவங்களுக்கு தான் போய் அவங்க இது பண்ண முடியும். ஸோ அதனால் நான் வந்து நாலு பிளானும் எடுத்திருக்கேன். நாலு பிளான்லையும் எந்த பிளானில் வந்தாலும் சரி மக்கள் நான் வந்து ஜாயின் பண்ணிப்பேன். சரிங்களா? எனக்கு கீழே வந்து அந்த ரெஃபர் கோடெலாம் கொடுத்து நான் ஜாயின் பண்ணிப்பேன். ஸோ ஓகேங்க, இந்த வீடியோவில் நான் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கேன்னு நம்புகிறேன். புரிஞ்சிருக்கும் எல்லாத்துக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ட்ரஸ்டட் கம்பெனி, மறந்துடாதீங்க. இதில் வந்து ஈஸியான வேலை தான். கம்பெனி கேட்ட ஒரே ஒரு விஷயம் என்னென்னா கேஒசி பண்ணணும், அவ்வளோதான். சரிங்களா? அதை பண்ணிட்டு நம்ம வந்து நம்ம பாட்டுக்கு விட்ரா எடுத்துகிட்டே இருக்கலாம். நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு ஒன்ஸ் நம்ம வெயிட் அப் பண்ணிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு லாங் டைம் ரன் பண்ணுறதுக்கு கம்பெனி ரெடியாக இருக்காங்க. சரிங்களா? ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ட்ரஸ்டட் கான்செப்ட். ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.